Jungle. Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் பணம், புகழ் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பணம், புகழ் குறித்து எடுத்து சொல்லுவோம்.
நிச்சயமாக ஒரு தியானம், அதிலிருந்து அந்த பார்வையிலிருந்து பணம் புகழ் பற்றி பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே பணம் புகழ் ஒரு பிடித்தமான விஷயந்தான் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு. சரி, இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இது இருக்கிறது தப்பு கிடையாது. பணம் நிறையா வச்சுருக்காங்க, அதாவது இப்போ நம்ம பணம்னு சொல்கிறோம், செல்வம்னு எடுத்துக்கலாம். செல்வம் அதிகமாக இருந்தால் அது தப்பு கிடையாது. அதே மாதிரி புகழும் அதிகமாக இருந்தால் அது தப்பு கிடையாது. இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, ஒரு செல்வம் அதிகமாக இருக்கும் இடத்தில் அந்த செல்வத்தை எப்படி செலவு செய்கிறோம் செய்ய செலவு செய்கிறோம் செலவு செய்யப்படுகிறது என்பதுதான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி புகழ், சும்மா பாப்புலராக இருக்கணுங்கிறதுக்காக இப்போ நிறையா பேர் நிறையா விஷயங்கள் செஞ்சுறது நம்ம பார்க்குறோம். ஆனாலும் புகழ் வந்து எதற்காக புகழ் அடையிறோம்? அந்த புகழ்னா நம்ம ஒரு விஷயம் பாப்புலர் ஆகிறதுனால என்ன பெனிஃபிட், பயன் தருது மக்களுக்கு, அதனால தான் அந்த புகழை வந்து இல்லை அந்த செல்வத்தை வந்து ஒரு நல்ல விஷயத்தில் செலவு பண்ணுறதுனாலையோ, புகழுமே தேவைப்படுற இடத்துல அட்டென்ஷன் சீக்கிங்னு சொல்கிறாங்க இந்த காலத்தில். அதாவது எனக்கு உன்னுடைய ஈர்ப்பு எனக்கு தேவை, என்னை பாருங்க என்னை பாருங்க அப்படின்னு எல்லாரும் நடந்துக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு போதை கூட. சரி, இப்போ வந்து அப்படி மக்களை ஈர்த்து உங்களுக்கு புகழ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கோ உங்களால் அவங்களுக்கு நடக்க வேண்டியதோ ஒரு பயன் தரும் விஷயமாக என்ன இருக்குங்கிறது ரொம்பவே அவசியம். அதே மாதிரி செல்வமும் அதிக அளவில் செல்வம் ஒருத்தர்கிட்ட இருக்கு கிடைக்குதுன்னா அதை எவ்வாறு அறிவார்ந்து செலவு பண்ணுறது, இல்லை எந்த இடத்துல பயன் தருமாறு செலவு பண்ணுறதுங்கிறதும் முக்கியம். மேன்மை தரக்கூடிய விஷயத்தில் செலவு செய்ய வேண்டும். அதே மாதிரி இன்டெலிஜென்ட்டாக அதை யூஸ் பண்ணணும். இன்ஸ்டெட் ஆஃப் பேராசை பிடித்து அதை சேமித்து வைப்பதும் தவறு. அதே மாதிரி அனாவசியமாக எந்தவித பலனும் இல்லாமல் அதை விரயம் செய்வதும் தவறு. இது ரெண்டு விஷயத்தையும் செ செஞ்சால் அது ஒரு மிகப்பெரிய கர்மமாக கன்சிடர் பண்ணப்படுது. எனவே பணமும் புகழும் முதல்ல எப்படி பார்க்கணுன்னா, ஒரு ரெஸ்பான்சிபிளான விஷயம். புகழாக வந்தாலும் சரி, அதிக பணமாக இருந்தாலும் அது பொறுப்பு நிறையா இருக்கிற இடம், அப்படி தான் பார்க்கணுமே தவிர அது வந்து ஒரு ஜாலியாக உல்லாசமாக இல்லை ஒரு அனுபவிக்கத்தக்க ஒரு விஷயமே கிடையாது என்பதுதான் உண்மை.
பணம் புகழ் இந்த சமகாலத்துல தவறா புரிஞ்சுக்கிறாங்க. மற்றவங்களோட கவனத்தை ஈர்ப்பதற்காகவே பல விஷயங்களை இன்றைய சமூகம் செய்கின்றது. ஆனால் அப்படி அல்ல. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறாங்க. அப்ப கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா, ஒரு மாணவர் நன்றாக கற்று தேர்வு எழுதினார், அவர் எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம். அவர் முதல் மதிப்பெண்ணை பெறுவதற்கான சூழலை அவர் பெறுவார். அதே போல ரத்தன் டாட்டா அவர் வந்து ஒரு நாயோட நலன் கருதி கூட அதற்கு பிற்காலத்துல தேவையான விஷயங்களை ஏற்படுத்தினார். அப்ப ஒரு புகழானது நாம் செய்யும் செயல்ல தான் இருக்கு. அதனால இந்த பணம் புகழ் அப்படிங்கிறது நீங்க உங்க கடமையை செய்தாவே அதற்கு தகுந்த ஊதியமும் கண்டிப்பா உங்களுக்கு வரும். அதே போல நீங்கள் சமூகம் சார்ந்து வெறும் புகழை மட்டும் சார்ந்து, அதாவது ஒரு நீங்களே வந்து ஒரு மற்றவங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்காண்டி செயல்படாம நீங்க சரியாக செஞ்சீங்கன்னா அது உங்களோட அழியா புகழை தரும் என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பணம் புகழ் குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்சி.